யோ, வேமா கிளம்பி வா. ஆடிதான் வந்தது வந்துச்சு. ஜவுளி கடைக்காரன் பூரா ஃபோன் போட்டு வாங்கம்மா ஆடி தள்ளுபடிக்கு அப்படி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கோம், கலெக்ஷன்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கு, வந்து எடுத்துட்டு போங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ உள்ள உக்காந்துக்கிட்டு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிய? படக்குன்னு கிளம்பி வா, இல்லைன்னு வச்சுக்க உன்னை விட்டுப்புட்டே போயிடுவையா.
ஏன் யாருக்கிட்ட தான் இவ்வளோ கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உள்ள யாருமே இல்லை. இன்னும் மெண்டல் ஆயிட்டீங்களா நீங்க?
என்னடி சொல்ற? உன் மாமனாரை தான் நான் போய் ஆடி தள்ளுபடி வந்திருக்கு, வேமா கிளம்பி வாயா, ஆடி தள்ளுபடி போய் ஜவுளி எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். உள்ளதான் போய் ட்ரெஸ் மாத்த போனாரு, நீ வந்து கதை கதையா சொல்லிட்டு இருக்க.
நான் என்னத்த சொல்கிறேன் கதை கதையாக சொல்கிறதுக்கு? உள்ளே யாருமே இல்லை. இப்போ தான் நான் பார்த்துட்டு வாரேன். உங்களை ஏமாற்றிட்டு எங்கேயோ போயிட்டாரு. நீங்கள் போனால் எப்படி 10,000 15,000த்துக்கு செலவு வச்சிருவீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு தான் சொல்கிறது மருமகளை கூப்பிட்டு போகணுன்னு. அவரை கூப்பிட்டா வருவாரா?
அடி ஆத்தி, நீ சொல்றதும் கரெக்டு தாண்டி. 10,000 ரூபா கையில வச்சிருந்தேன், அந்த மனுஷனை கூட்டு போய் விதவிதமா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு. ஆனா இப்ப நீ சொல்றத பார்த்தா அந்த ஆளு போற போக்குக்கு ஒண்ணுமே வாங்காம தான் வருவாப்புல. சரி, நீ வேணா கிளம்பு, நம்ம போய் 10,000த்துக்கு நம்ம ஜவுளி எடுத்துட்டு வந்துடலாம். அந்த ஆளுக்கு ஒரு துண்டு கூட எடுத்து கொடுக்க கூடாது. கிளம்பி வாடி.
நல்ல வேலை மாமாவை பாத்ரூம்குள்ள வச்சு பூட்டினது சரியாக போச்சு. நம்ம இப்போ கிளம்பி போகிறோம். ஒரு 10 15 புடவை அள்ளிட்டு வாரோம். இந்தா 5 நிமிஷம் கிளம்பிட்டு வாரேன்னா இல்லையான்னு பாருங்களேன்.
ஐயோ பிரியா, எனக்கு வயித்தை கலக்கிற மாதிரி இருக்கு. நீ இரு, நீ கிளம்பி வா, நான் போய் பாத்ரூம் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
என்னது பாத்ரூம் போகிறீங்களா? ஐயோ அத்தை, பாத்ரூம்லாம் போக வேணாம் அத்தை, இருங்க அத்தை.
ஐயோ, என்ன ஏன் பாத்ரூம் போவேணான்னு சொல்ற? எனக்கு வயிறெல்லாம் கலக்குதடி. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடி, நான் போயிட்டு வந்துடுறேன். அடி பாவி மகளே, என் புருஷன் என்னடி பாவம் பண்ணாரு? அங்க போய் பாக்குறேன், பாத்ரூம்குள்ள வச்சு பூட்டிட்டு வந்திருக்க. சரியான ஆள் தானே நீ. நல்ல வேளை 10,000 ரூபாய் எடுத்துட்டு உன்னைய நம்பி கூட்டு போக பார்த்தேன் பாரு, என்னைய செப்பல்ஸ்லயே அடிக்கணும்டி. அந்த மனுஷன் மயக்கம் போட்டு கிடக்காரு.
பாத்ரூமில் இருந்தாரா அத்தை? எனக்கு பாத்ரூமில் இருந்ததே தெரியல அத்தை. கரண்ட் போயிருந்துச்சா, மாமாவும் கருப்பாக தானே இருக்காரு, அதனால தான் எனக்கு தெரியல போல். சரி அத்தை, நான் அவர் ஓடி போயிட்டாருன்னு நினச்சேன். நானாக போய் பாத்ரூம்குள்ளே வச்சு பூட்டுவேனா அத்தை மாமாவை? நீங்கள் மாமாவே கூப்பிட்டு போங்க.
என்னது மாமாவா கூட்டு போவா? அப்படியே வாயில வந்துட போகுது. அவரை எங்கடி கூட்டு போறது நானு? அவரை கூட்டு போக ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸை தாண்டி வர சொல்லியிருக்கேன். இப்படிலாம் செய்யாதடி இனிமேல் பட்டு. சரி வா, ஹாஸ்பிட்டலுக்காவது கூட்டிட்டு போலாம்.